நெல்லையில் ஓய்வு பெற்ற காவல்துறை உதவி ஆய்வாளர் ஜாகிர் உசேன் கொலை வழக்கில் தீவிர விசாரணை நடைபெறுவதாகவும் சட்டத்தின் பிடியிலிருந்து யாரும் தப்பிக்க முடியாது என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்தார். சட்டப்பேரவையில் கவன ஈர்ப்பு தீர்மானத்தின் மீது பேசிய அவர், இந்த கொலை வழக்கில் குற்றவாளிகள், அவர்களுக்கு பின்னணியில் இருந்தவர்கள் அனைவர் மீதும் உரிய விசாரணை மேற்கொள்ளப்பட்டு பாரபட்சமின்றி நீதியின் முன் நிறுத்தப்படுவார்கள் என்று தெரிவித்தார்.
திரு ஜாகிர் ஹுசேன் அவர்களின் மனைவி அளித்த புகாரின் அடிப்படையில் திருநெல்வேலி மாநகர காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதனிடையே இவ்வழக்கு தொடர்பாக திருநெல்வேலி தொட்டி பாலத்தெருவைச் சேர்ந்த இருவர் திருநெல்வேலி குற்றவியல் நடுவர் நான்கு நீதிமன்றத்தில் சரணடைந்த நிலையில் மற்ற எதிரிகளை காவல்துறையின் தனிப்படை அமைத்து தேடி வருகின்றனர். இக்கொலை வழக்கில் தீவிர விசாரணை நடத்தப்பட்டு குற்றவாளிகள், அவர்களுக்கு பின்னணியில் இருந்தவர்கள் அனைவர் மீதும் உரிய விசாரணை மேற்கொள்ளப்பட்டு பாரபட்சமின்றி நீதியின் முன் நிறுத்தப்படுவார் என்பதை இந்த அவைக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். சட்டத்தை யாரும் தங்கள் கையில் எடுத்துக்கொள்ள இந்த அரசு அனுமதிக்காது. இந்த கொலை வழக்கில் மட்டுமல்ல, எந்த குற்றத்தில் ஈடுபடுவராக இருந்தாலும் சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பிக்க முடியாது என்பதையும் தெரிவித்து அமைகிறேன். திரு ஜாகிர் ஹுசேன் அவர்கள் தனது உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக சமூக வலைத்தளங்களில் வீடியோ வெளியிட்டதை தொடர்ந்து ஏற்கனவே பதியப்பட்ட சிஎஸ்ஆரின் அடிப்படையில் அவரை அச்சுறுத்துவதாக குறிப்பிட்ட எதிர்த்தரப்பினரை திருநெல்வேலி மாநகர காவல் நிலையத்திற்கு அழைத்து காவல்துறையினர் விசாரித்துள்ளனர்.
நெல்லை டவுனில் ஓய்வு பெற்ற உதவி ஆய்வாளர் ஜாகிர் ஹுசேன் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் குற்றவாளிகளை விரைந்து கைது செய்யக்கோரி அவரது உறவினர்கள் உடலை வாங்க மறுத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுடன் நெல்லை மாநகர காவல் ஆணையர் பேச்சுவார்த்தை நடத்திய நிலையில் அவரது உடலை வாங்க உறவினர்கள் சம்மதம் தெரிவித்தனர். மேலும் இந்த விவகாரத்தில் அலட்சியமாக செயல்பட்டதாக நெல்லை டவுன் காவல் ஆய்வாளர் கோபாலகிருஷ்ணனை பணியிடை நீக்கம் செய்து மாநகர காவல் ஆணையர் உத்தரவிட்டுள்ளார். மேலும் இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்ட போது உதவி ஆணையாளராக இருந்த செந்தில்குமார் மீதும் நடவடிக்கை எடுக்க காவல்துறை தலைமையகத்திற்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.